இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சூப்பர் நேப்பியர் தாங்க நறுக்கிட்டு இருக்கோம். ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அதனால் சூப்பர் நேப்பியர் நறுக்கிட்டு இருக்கோம். புல் இப்படி தாங்க வரும். நல்லா மொத்தமாக கெட்டியான புல் தான் நம்ம வெட்டி கொடுப்போம். ஏன்னா இது வந்து நம்ம சில பேர் வந்து புல் வந்து ஏமாத்துறாங்க, சரியில்லாத புல்லுலாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற அளவுக்கு எந்த அளவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கெட்டியான புல், நல்லா விளைச்சி நல்லா முளைப்பு திறன் உள்ள புல் தான் கொடுப்போம். ஏன்னா வேஸ்டேஜ் வந்து நம்ம அங்கேயே எடுத்துருவோம். அதாவது வயலில் நம்ம அறுக்குள்ளே வேஸ்டேஜ் வரும். இது எந்த மாட்டுக்கு வேணாலும் போடலாம். சூப்பர் நேப்பியர் நம்மள்ட்ட வந்து சூப்பர் நேப்பியர் இருக்குது, மக்காச்சோள நேப்பியர் இருக்குது, குட்டை நேப்பியர், ரெட் நேப்பியர் இருக்குது. மற்றது எதுவும் இல்லை நம்மள்ட்ட. இந்த 4 வகையான நேப்பியர் வந்து நம்மள்ட்ட எப்பயுமே கிடைக்கும். உங்களுக்கு எப்போ வேணாலும் மேலே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி வாங்கிக்கலாம். இப்போ அடுத்த வீடியோலையும் நான் காட்டுறேன். உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு இடத்துக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டு தான் இருக்கேன், சரிங்களா? அதனால் வந்து எங்கே வேணும்னாலும் கேளுங்க, பேக் பண்ணி அனுப்புகிறேன். உங்களுக்கு இது நடவு முறை வீடியோ அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவில் போய் பாருங்கள். எப்படி நடவு பண்ணுறது என்னென்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும். பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம புதுசாக ஒன்று பண்ணியிருந்தோம். இப்போ போட்டு இது ஒருத்தருக்கு வந்து பார்சல் ஒரு சில பேர் என்ன கேட்குறாங்க, சந்தேகத்தோடு கேட்குறாங்க. அதாவது பார்சல் நீங்கள் கரெக்டாக பண்ணி போடுவீங்களா, அமௌண்ட்டு எதை நம்பி போடுறது அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு இது இல்லை, கரெக்டாக எம்எஸ்எஸ் பார்சல் தான் இப்போ எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் தான் போட்டுட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். எங்கே வேணாலும் இதேமாரி தான் நறுக்கி கரெக்டாக பேக்கிங் பண்ணி கரெக்டாக எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் சாக்கில் வந்து சாக்கு நல்ல சாக்காக போட்டு உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். இது சென மாட்டுக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பேக்கிங்கும் பாருங்கள். இது வந்து திண்டிவனத்துக்கு பார்சல் கட்டின ஒரு 5 மூட்டை கட்டிக்கிட்டு இருந்தேன், சரிங்களா? திண்டிவனத்துக்கு கொண்டு போனேன். இது சென மாட்டுக்கு போடுறேன், கண்ணுக்குட்டிக்கு போடுறேன், பால் மாட்டுக்கு போடுறேன். எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர கிடையாது. அதுபோல் நீங்களும் அனைத்து மாட்டுக்கும் போடலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது.
வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து.